அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் நினைத்த காரியம் ஒரே நாளில் நமக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நம்ம தூங்கி விழித்த உடனே நம்மோட உள்ளங்கையை பார்த்து நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அன்றைக்கு இரவுக்குள்ள நம்மோட ஆசைகள் பல ஆசைகளை அல்லாஹ் நமக்கு பூர்த்தியாக்கி தருவான். இன்னும் செல்வம் நம்மளை தேடி வரும். யாரெல்லாம் கடனில் கஷ்டப்படுறீங்களோ, இன்னும் உங்களோட சூழ்நிலை மாறணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லது உங்களோட விருப்பங்கள் அன்றைக்கே பூர்த்தியாகணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா மேஜிக்கை ஏற்படுத்துவான். நீங்கள் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு அனைத்தையுமே ஒரே நாளில் நடத்தி தருவான். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருமே என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்காவது நம்மோட பிரச்சனை தீந்துராதா, நம்ம நினைக்கிறது இன்றைக்காவது நடந்துராதா அப்படின்னு தான். அப்படிப்பட்ட நம்மோட கனவை ஆசைகளை ஒரே நாளில் ஓதக்கூடிய அன்றைய இரவுக்குள் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த திக்ரு என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம். யா முஃபத்திஹல் அபுவாபி வயா முசப்பிப். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, காரண கர்த்தாவே, காரணங்களை அமைப்பவனே, என்னுடைய காரணத்தின் கதவுகளை திறந்து விடுவாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரு பாருங்க. யா முசப்பிப் அப்படின்னா அல்லாஹினுடைய ஒரு பெயர். இந்த திக்ரை நீங்கள் இருபத்தி ஒரு முறை தூங்கி விழித்த உடனே உங்களோட உள்ளங்கையை பார்த்து ஓதிக்கோங்க. அன்றைக்கு இரவில் நீங்கள் தேடக்கூடிய அந்த ரிசுக்கை, பணத்தை அல்லாஹ் உங்களுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுப்பான். இன்னும் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீர்த்து நிம்மதியையும் அல்லாஹ் அன்றைக்கே கொடுத்துருவான். பல பிரச்சனைகள் தீர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சும்மா விளையாட்டாக இதை காலையில் எழுந்ததும் உங்களோட உள்ளங்கையை பார்த்து ஓதி பாருங்க. அதற்கு பிறகு நீங்களே அன்றாடம் ஓத தொடங்கிடுவீங்க. இன்னும் தூங்கி விழித்த உடனே நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் அப்படியே நமக்கு கபூலாகும். இன்னும் தூங்கி விழித்த உடனே நம்ம எதை பற்றி நம்ம சிந்திக்கிறோமோ அதுதான் நமக்கு அன்றைக்கு முழுக்க நடக்கும். எனவே நீங்கள் தூங்கி விழிச்சதும் அல்லாஹ்வே எனக்கு என்னுடைய ஆசைகளை எல்லாம் கபூலாக்கி கொடு, செல்வத்தை எனக்கு பரக்கத்தாக்கி கொடு அப்படின்னு நீங்கள் கேட்டுருங்க. கண்டிப்பாக இதுதான் அன்றைக்கு நடக்கும். உங்களோட அத்தனை பிரச்சனையும் அல்லாஹ் தூரமாக்கி அன்றைக்கு உங்களை மகிழ்ச்சியாக நிம்மதியாக பார்த்துக்குவான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது இதுதானே. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மோட ஆசைகளையும் கனவுகளையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய இந்த அற்புதமான திக்ரை நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் ஓதி நமது வாழ்வில் பல மேஜிக்கான அற்புதங்களை பார்க்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.